Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். நீரை மகேந்திரன் வந்திருக்காரு.
ஆமாம், ரம்ஜான் சிறப்பு.
ஆமாம், முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகி பிரியாணி கொடுக்க வந்திருக்காரு ரம்ஜானை முன்னிட்டு.
நீங்க பிரியாணி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். எங்கே நமக்கு தான் நம்ம பார்வையாளர் அனுப்புகிறேன் நாங்கள் ஒன்றுமே காணோம். சரி பரவாயில்ல, அடுத்த பக்ரீத்துக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஆமாம், இது ரம்ஜான் சிறப்பு நிகழ்ச்சிங்கிறதுனால நான் ரம்ஜான் கொண்டாட்டத்தோடு வந்திருக்கேன்.
ஆமாம், நம்ம வழக்கமாக நம்ம செய்திகளை எடுத்து பேசுகிறத தாண்டி திரைப்படங்கள் குறித்து நம்ம அப்பப்போ பேசுவோம்.
ஆமாம்
அதிலும் குறிப்பாக அரசியல் பேசக்கூடிய சினிமாக்கள் ஏதாவது வந்துச்சு அல்லது ஒரு சினிமாவில் அரசியல் இருந்துச்சுன்னா அந்த படங்களை பார்த்து விட்டு விமர்சனம் செய்வது வழக்கம். அந்த வகையில் வந்து 2 நாட்களாக Bjp ஆட்கள்லாம் கதறிக்கொண்டு இருக்கக்கூடிய எம்புரான் அப்படிங்கிற திரைப்படம், மோகன்லாலுடைய திரைப்படம்.
ஆமாம்,
அந்த திரைப்படத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது அப்படின்னு போய் பார்த்துருந்தோம். அதை தான் அந்த வீடியோக்குள்ளே பேச போகிறோம்.
இயேசு பிரபுவோட ஆசீர்வாதப்படி நடக்கட்டும்.
நிச்சயமாக படம் நிறைய சுவாரஸ்யங்களையும் கலந்துருக்கு. அவங்க கதறது வந்து கதறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான படம் தான் அது.
இருக்குது. ஆமாம், சீக்கிரம் போய் பாருங்கள். ஏன்னா வந்து 2 நாள் வந்து நிறைய காட்சிகள் வெட்ட போகிறாங்க.
ஆமாம்,
நாங்களும் நல்லா தான் போய் பார்த்தோம். உள்ள ஷோக்குள்ளே போவோம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகநாத பாலன்.
நான் நீரே மகேந்திரன்.
அட உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் விஞ்ஞானத்தை விட, உன் வெங்காயம் வடக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
ஓகே, இந்த படத்துடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லூசிபர் பார்ட் 2. ஏற்கனவே லூசிபர் பார்த்தவங்களுக்கு இந்த கதை ஓரளவுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும்.
ஆமாம்
அது பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. என்ன இதனுடைய பேக் ஸ்டோரி அப்படிங்கிறது என்னென்னா வந்து கேரளாவில் ஒரு கட்சி, அந்த அரசியல் கட்சிக்கு வந்து ஒரு ஆதர்சமான ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு வந்து அங்கே ஊரில் இருக்காங்க. பையன் வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து திடீர் மரணமடைந்த பொழுது அந்த கட்சிக்கும் அந்த ஆட்சிக்கும் யார் தலைமை தாங்க போகிறார்கள் அப்படிங்கிறப்ப எங்கேயோ இருந்த வந்த டொவினோ தாமஸை வந்து இவர் தான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைப்பார் மோகன்லால்.
ஆமாம்,
வர்றது அவ்வளோ சாதாரண ஆள் இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மோகன்லால் வந்து அந்த நெடும்பள்ளிங்கிற ஒரு கிராமத்தில் ஸ்டீபன் அப்படிங்கிற ஒரு ஸ்டீபன் நெடும்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ மேல் பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் அளவில் வந்து உலகத்தையே வந்து குலுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுத கும்பலாக அவரை வந்து காட்டுவாங்க லூசிபர் அப்படிங்கிற பேரில்.
நமக்கு தெரியாத ஏதோ ஒன்று ஸ்டீஃபன் நெடும்பள்ளியோட கதையில் இருக்கு.
பட் லூசிபர் அப்படிங்கிற பேரில் வந்து இப்போ நம்ம விக்ரம் படத்தில் வந்து கோஸ்ட் அப்படின்னு கமலில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஐடென்டிட்டியில் சொல்லுவாங்க.
அதுதான். அது என்னன்னா அந்த லூசிபர்னு சொல்லும்போது ஈஸியாக அவங்க கனெக்ட் ஆகிடுவாங்கிற விஷயம். ஏன்னா அங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அந்த லூசிபருங்கிறது வந்து பைபிளில் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டருங்கிறதுனால அது ஈஸியாக கனெக்ட் ஆகிடுவாங்க அப்படிங்கிறது ஒன்று.
ஆமாம் ஆமாம், கிறிஸ்தவர்களும் ஆமாம்
அதிலிருந்து தான் அந்த திரைமறைவு வாழ்க்கை அப்படிங்கிறது தான் அதோட பொருள்.
ஆமாம்
அந்த வகையில் ஃபஸ்ட்டு படம் வந்து திரைமறைவில் உள்ள கேங்ஸ்டர் பொலிட்டிஷியன்ஸ் பற்றி பேசுகிற படம்.
ஆமாம் ஆமாம். இன்டர்போலுக்கு சவால் விடக்கூடிய ஒரு சர்வதேச ஒரு கேங்ஸ்டர் ஸ்டீபன் நெடும்பள்ளி என்கிற, அப்புறம் ஏதோ ஒரு ஆபிரகாம் பேரை சொல்கிறாங்க என்கிற லூசிபர் அப்படின்னு ஒரு 3-4 பேர் சொல்லலாம்.
ஆமாம், அப்புறம் ஆமாம்
அவர் வந்து அவருக்கும் இது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் நெடும்பள்ளிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழலுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட்டுங்கிறப்ப, செகண்ட் பார்ட் வந்து யூடியூப் நடிச்சு வேற எங்கெங்கேயோ போயிருக்கிறாங்க அப்படிங்கிறனால ஏன் Bjp கதறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, படத்தினுடைய ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா வந்து 2002 இந்தியா அப்படின்னு போடுறாங்க.
ஆமாம்,
2002 இந்தியாவில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. அப்துல் கலாம்லாம் இந்தியாவோட ஜனாதிபதி ஆனார். ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா குஜராத் இனக்கலவரம். அதான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம்.
நிச்சயம்.
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா படத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு 20 நிமிட காட்சிக்கு வந்து குஜராத்தின் கலவரத்தை அப்படியே சித்தரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இஸ்லாமியர்கள் எப்படி வந்து தாக்கப்படுவது, பாலியல் வன்முறைக்கு உள்ளாகுவது, ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்குவது, வாளால் வெட்டுவதும், நாட்டு துப்பாக்கிகளால் கொல்வது, உயிரோடு வைத்து கொளுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேர் என்ன, ஜாஃப்ரி, ஆ ம் எம்பி,
ஆக்சுவலாக குல்பர்க் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜாஃப்ரி காங்கிரசினுடைய முன்னாள் எம்பி, அவர் வீட்டில் தான் வந்து பல இஸ்லாமியர்கள் வந்து அடைக்கலமானாங்க. அந்த சொசைட்டியுமே இஸ்லாமியர்கள் குடிமை வசிக்கக்கூடிய பகுதி தான்.
ஆமாம்,
அங்கே வந்து கலவரக்காரர்கள் தாக்கும் பொழுது என்னென்னா, அவங்க வந்து காவல்துறைக்கெல்லாம் தகவல் கொடுக்குறாங்க. ஆனால் ஃபோன் டெட்டு, எந்த காவல்துறையும் எடுக்கலை. நேர்மையான காவல்துறை அதிகாரிகள்லாம் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு மிரட்டப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்து குல்பர்க் சொசைட்டியை வந்து தீ வைத்து கொளுத்தப்படும் பொழுது அதுலேருந்து தப்பிச்சு போனாங்க, அவங்க மனைவியெல்லாம் தப்பிச்சு போனாங்க. அப்படி வந்து அடைக்கலம் கொடுக்கப்பட்ட இடத்துல திரும்ப இந்த காவிகளால் வந்து கொல்லப்படுவது தான் காட்சி. இஸ்லாமியர்கள் அடைக்கலம்
முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் வேட்டையாடப்படுவது அப்படிங்கிற உண்மையிலே அந்த காட்சியை பார்க்குறப்ப நமக்கே மனம் பதைக்கிறது. மீண்டும் அந்த 2002 சம்பவங்கள். ஏன்னா அந்த 2002 சம்பவங்கள் அப்பெல்லாம் வந்து இங்கே தமிழில் நிறைய டெக்ஸ்ட் வந்தது. புதிய ஜனநாயகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முழு நீளமான ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க.
தொடர்ந்து தொடர்ந்து வந்து
அதெல்லாம் படிக்கிறப்ப வந்து தூங்க முடியாது, அவ்வளவு வந்து ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயங்கள்.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே அடைக்கலம் கொடுக்குறாங்கல்ல, அடைக்கலம் கொடுக்குறவங்களுமே இந்து தான்.
ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து ஒற்றுமையை நேசிக்கக்கூடிய, கிட்டத்தட்ட அவங்களோட தோற்றம் வந்து நீங்கள் இந்தியாவில் ஒரு இந்திரா காந்தி தோற்றத்துக்கு அவங்க நிகராக நம்ம நிறைய படத்தில் வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன அப்ட்ராக்டான பிம்பங்கள்லாம் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக அது இருக்காங்க. முதல்ல பண்ணுறாங்க.
அவங்க பேசக்கூடிய வசனங்கள்லாம் உண்மையிலே ரொம்ப சென்சிபிளாக இருக்கிறது.
ஆமாம்,
மதச்சார்பின்மை என்பது எந்த அளவுக்கு முக்கியம், மதமோ கடவுளோ அல்ல பிரச்சனை, இங்கே அரசியலுங்கிறது எப்படி மதத்தோடு கலக்கிற போது அதுதான் வந்து பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த ஒரு இஸ்லாமியருக்கு தந்தைக்கு அவங்க சொல்வதாக இருக்கட்டும்.
ஆமாம், கொடூரமாக மாறுது.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடியது அதில் வந்து அவருக்கு அவங்களுக்கு விசுவாசின்னு நினைக்கக்கூடிய ஒரு இந்து அவர் தான் காட்டி கொடுத்தே வந்து அத்தனை உள்ள இதெல்லாம் வந்து நிறைய வந்து கலவரங்கள் வந்து நடைபெற்ற ஒன்று தான் வந்து.
உரையாடல்கள் நடந்திருக்கு,
இதெல்லாம் நிறைய வந்து இங்கே வந்து நிறைய மொழிபெயர்ப்புகள், ஆ முத்துகிருஷ்ணன் மொழிபெயர்த்து, ஆமாக்ஸ் மொழிபெயர்த்துலாம் நிறைய வந்திருக்கிறது.
நிறைய வந்திருக்குது.
நிறைய வந்து குஜராத் கலவரங்கள் வந்திருக்கிறது. சரி, அதோட முடிஞ்சிருச்சா? அதோட மட்டுமே இவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு கதையை காட்டினா அங்கே வந்து ஒரு பையன் தப்பிச்சிட்றான், அதில் வந்து ஒரு கதை ஆரம்பிக்கிறது. அந்த பையன் யார் என்ன அப்படிங்கிறது வந்து முழுக்க அதுக்கு பிறகு வந்து ரிவீல் ஆகுது.
அதான்
ஆனால் என்னென்னா அதை தாண்டி வந்து இன்னைக்கு 2002 தாண்டி 2025க்கு இதில் என்ன ரிலவெண்ட்னா, கேரளாவுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து அந்த கலவரத்தை வந்து நிகழ்த்தியவர், அவர் பேர் பஜ்ரங்கி.
பஜ்ரங்கி.
அதுவுமே நமக்கு பஜ்ரங் தலை நினைவுபடுத்துகிறது.
ஏதான் உண்மைதான், அதே தான்.
பஜ்ரங்கி நம்ம ஊரில் சங்கி அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆமா
கிட்டத்தட்ட இந்த குறியீடு எல்லாமே திட்டமிட்டு படத்தில் வந்து ஸ்கிரிப்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க, அது புரிஞ்சுக்கல முடியுது.
ஆமாம், ஒருத்தர் ஹோம் மினிஸ்டர் மாதிரியே வர்றாரு. அவர் யாருங்கிறதும் உங்களுக்கு பார்த்த உடனே தெரிந்துவிடும். அவங்க என்னன்னா வந்து கேரளாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு தலைவர் இறந்து விட்டார். தலைவர் இறந்து விட்ட பிறகு அந்த கட்சியில் சில பிரச்சனைகள் இருக்கிற பொழுது அந்த கட்சியை எப்படி கபலீகரம் செய்து அங்கே வந்து ஒரு மதவாத கலவரத்தை தூண்டுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் கதை. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு யார் எதை பற்றி சொல்கிறாங்கிறது விளக்கவே வேண்டியதில்லை. அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக பற்றிலாம் அவங்க நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த கதை இந்தியாவுடைய எல்லா மாநிலத்துக்கும் பொருந்துகிறது.
எல்லா மாநிலத்துக்கும் எல்லா அரசியல் கட்சிக்கும் பொருந்தக்கூடிய கதை தான் இருக்குது.
ஆமாம்
ஏன்னா நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகை இருக்காங்கல்ல, கதாநாயகி, அந்த மஞ்சு வாரியார்.
ஆமாம், மஞ்சு வாரியார்.
மஞ்சு வாரியார் கேரக்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே பிரியங்கா காந்தி ரேஞ்சுக்கு வந்து ஒன்று ஒரு பிரியதர்ஷினி இந்திரா காந்தியோட பேர் தான்.
அவங்க பேரே பிரியதர்ஷினின்னு வச்சுருக்காங்க, இந்திரா காந்தியினுடைய உண்மையான பேர்.
ஜான்வியா தவிர இந்த உலகத்துல ரத்த பந்தம்னு சொல்லிக்க எனக்கு ஒருத்தங்க தான் இருக்காங்க.
மக்கள் மனதில் தங்குவதற்கு என்ன பொலிட்டிக்கல் வெப்பன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான்.
ம்
அது கரெக்டான ஸ்கிரிப்ட். அது வந்து அப்படி தான் வந்து ஒரு தலைவர் வந்து மக்கள் மனதில் போய் நிற்க முடியும் அப்படிங்கிறது உண்மைதான். அது அந்த வகையில் வந்து அந்த படம் இந்திரா காந்தி நினைவூட்டுது, பிரியங்கா காந்தி நினைவூட்டுது. ஈவன் சொல்லப்போனால் மோகன்லாலே வந்து 2010 காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் அவருக்கு வந்து ஒரு இராணுவத்தில் லெப்டினன்ட் ஏதோ ஒரு போஸ்டிங்லாம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உயர் பதவி ஒன்று கொடுத்தான்.
இந்த மாதிரி காங்கிரஸை நினைவூட்டுது அப்படிங்கிறது தான். குஜராத்தில் கலவரம் பண்ணின ஒரு குரூப் தான் வந்து திரும்ப கேரளாவில் காங்கிரஸையோ இல்லை வேறு கட்சிகளையோ கபலீகரம் பண்ண தயாராக துடிக்கிறாங்க, அவங்க இங்கே நெட்வொர்க் வைக்கிறாங்கிறத அம்பலப்படுத்துது அப்படிங்கிறது தான் அதில் பார்க்குறோம்.
Save your land. Save God's own country.
கேரளாவில் வந்து அந்த கட்சியே கிடையாது.
கிடையாது,
இப்போ வந்து ஒரு சுராஜ் வெஞ்சனமூடு ஒரு மாநில தலைவராக இருக்கிறார். நம்ம ஊரில் ஒருத்தர் இருக்கார், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த ஆமாம், அவருக்கு எந்த செல்வாக்குமே இல்லை.
இதே தான் கதை.
அப்போ என்னென்னா ஹெலிகாப்டரில் வந்து அவர் இறங்கி அங்கே வந்து கால் பதித்து ஒரு விஷயத்தை அவர் செய்கிறார் அப்படிங்கிறப்ப நமக்கு எவ்வளோ ஹெலிகாப்டர்கள் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து இறங்குது,
ஆனால் என்ன விஷயம்னா, அங்கேருந்து ஹெலிகாப்டர் இறங்குறாங்க, நாம் இங்கேருந்து 3 கார் மாறி போகிற வேண்டியது இருக்குது.
கார் மாதிரி போகிறோம் வந்து எல்லாம் ஒன்று தான். அது எப்படியா இருந்தாலும் கடைசியில் காவு கொடுக்க போகிறது அவங்ககிட்ட தானே அப்படிங்கிற ஒரு விஷயந்தான்.
ஸ்கிரிப்ட். ஆமாம்
இதில் வந்து மற்ற தொழில்நுட்ப ரீதியாக விஷயங்கள் நம்ம பார்த்தோம், சினிமாவாக இதை பார்த்தோம்னு சொன்னால் வந்து நடிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் மோகன்லாலை சொல்லவே வேண்டியதில்லை. அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், மஞ்சு வாரியாருடைய நடிப்பாக இருக்கட்டும், பிருத்திவிராஜுடைய நடிப்பாக இருக்கட்டும். பிருத்திவிராஜும் ரொம்ப சின்ன ரோல் தான், ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு ரோல்.
ஜாயித், ஜாயித் மசூத்.
படமே வந்து முழுக்க முழுக்க ஹீரோ பில்டப் படம் தான். இதில் வந்து அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு அரசியலை யதார்த்தமாக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் அல்ல. அதை வந்து ஒரு கேன்வாஸாக வைத்துக்கொண்டு முழுக்க வந்து லூசிபர் ஃபஸ்ட்டு பார்ட்டு மாதிரி தான். அதனால் அந்த வழக்கமான பில்டப்புகள் எல்லாமே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னா நீங்கள் வந்து முதல்ல ஒரு 20 நிமிஷம் உங்களுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருக்கும். என்ன திடீர்னு ஈராக் போகிறாங்க, லத்தீன் அமெரிக்கா போகிறாங்க, கேரளா போகிறாங்க, எங்கே போகிறாங்க, என்னதாண்டா நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலேயே எல்லாவற்றையும் போய் கனெக்ட் பண்ண அந்த விறுவிறுங்கிற ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு திரைக்கதைன்னு சொல்லலாம். எங்கேயுமே வந்து சோடை தட்டாமல் ஒரு ஸ்க்ரீன் பிளே குஜராத்லேருந்து ஆரம்பித்து கேரளா போய் ஈராக்கு போய் அதுக்கப்புறம் வந்து ஐபிக்கு போய் இன்டர்போல் போயின்னு சொல்லிட்டு வந்து
இல்லை, கிட்டத்தட்ட ஆமாம். என்ன சொல்லப்போனால் அந்த கதை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி திரைமறைவு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று, அந்த லூசிபருங்கிறதே கடவுளுக்கும் சாத்தானுக்குமான சண்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரேஷன் தான் அது போகும்.
ஆமாம்,
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லூசிபருங்கிறது சாத்தானாக தன்னை பண்ணிக்கிறார் மோகன்லால். திரைமறைவில் அவர் சாத்தானாக பண்ணிக்கிறார் அப்படின்னு நிரூபிக்கிறாரு.
சொர்க்கத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லிக்கிறார்.
அந்த வகையில் இங்கே ஏற்கனவே கடவுளால் நிறுவி கொண்டவர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எதிராக வந்து விரட்டி அடிக்கிறது வேலையை செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இருளுக்கும் வெளிச்சத்துக்குமான ஒரு பெரிய போராட்டம், அதை திரைமறைவிலேருந்து வேலை செய்கிறது அப்படிங்கிற ஒரு நேரேஷனுக்குள்ள அந்த நம்ம போகலாம். துண்டு துண்டாக புரிஞ்சிக்கும் பொழுது அது வேற ஒன்றா தெரியுது, ஆனால் அதை இணைக்கும் பொழுது அந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் வேற ஒன்றா மாறிடுது.
கதை எப்படி நமக்கு அப்படியானதாக இருக்கிறது.
ദൈവപുത്രനെ தவறு செய்யும் போது சாத்தானை தவிர வேற யாருக்கிட்ட உதவி கேட்கணும்?
அந்த லூசிபர் அப்படிங்கிற பேக் ஸ்டோரி அப்படிங்கிறது முதல் பாட்டிலையுமே ரிவீல் ஆகாது, இந்த பாட்டிலுமே ரிவீல் ஆகலை, மூணாவது பாட்டில் தான் ரிவீல் ஆகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து ரிவீல் ஆனால் நமக்கு கூடுதலாக பல வழக்கங்கள் தெரியும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அதாவது இங்கே இந்த இருளுக்கும் ஒளிக்கும் இடையிலான போராட்டங்கிறது இந்த ரெண்டாவது பாட்டு மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா இருள்ங்கிறது ஒரு மதவாதமாக இருக்கிறது, மதவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் என்பதுதான் வெளிச்சத்தை நோக்கி போகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
ஆமாம், அது யார் செய்கிறாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்களும் இணைகிறாங்க, இஸ்லாமியர்களும் இணைகிறாங்க அப்படிங்கிறது.
ஆமாம்
நாங்களுமே ஹிந்துஸ்தான் அப்படிங்கிறது சொல்லிக்கிறது இருக்குல்ல, ஹிந்துஸ்தானுக்கு எதிரானது கிடையாது, நாங்களே ஹிந்துஸ்தான் தான் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது
தேசபக்தி என்பது எதை உங்களுக்கெல்லாம் பட்டா போட்டு கொடுத்தது கிடையாது.
கிடையாது.
அது வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இணையும் பொழுது மட்டும்தான் ஒரு தேசத்திற்கான பக்திங்கிறது சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்குது. இஸ்லாமிய ஆயுத குழுக்கள் குறித்த ஒரு சித்தரிப்பு வந்தாலுமே கூட அதுவுமே வந்து ஒட்டுமொத்தமாக முஸ்லீம்கள் எல்லாமே டெரரிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான சித்தரிப்புகள் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம்,
இன்னொன்று வந்து இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவுலேருந்து கிராஃபிக்ஸ்லேருந்து பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள்ங்கிறது உண்மையிலே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
வந்து எப்போ பார்த்தாலும் பல ஹெலிகாப்டர்கள் பறக்குது. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கேரளா நடிகர்கள்ங்கிறவங்க ஒரு 30% இருந்தாங்கன்னா 70% வந்து வெளிநாட்டுக்காரங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க.
ஆமாம், வெளிநாட்டுக்காரங்க தான்
அவ்வளோ பேரை நடிக்க வச்சு காசு கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க.
டெக்னிக்கலாக மேம்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஏன் இந்த படம் ரொம்ப மிக முக்கியமான படம் அப்படின்னு நினைக்கிறோன்னா ரெண்டு காரணம் மிக முக்கியமான காரணம் உண்டு. ஒன்று, இன்னைக்கு வந்து இந்த பேன் இந்தியா சினிமாக்களில் நீங்கள் சொன்ன மாதிரியான கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸு, அதே மாதிரி வந்து இப்போ வந்து சபர்மதி ரிப்போர்ட்டு, சாவாங்கிற படம், கங்கனா ரணாவத்துடைய எமர்ஜென்சி, இந்த எல்லா படங்களுமே வந்து ப்ரோ ஹிந்துத்துவ படங்களாகத்தான் தொடர்ச்சியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ராஜமௌலி எடுக்கக்கூடிய படங்கள் ட்ரிபிள் ஆர் மாதிரியான படங்களாக இருக்கட்டும் வந்து அப்படி இருக்கிறப்ப இது வந்து இது பேன் இந்தியான்னு கூட சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட பேன் வேர்ல்டு சினிமாவாகத்தான் இது இருக்குது.
ஆமாம்,
அப்போ வந்து துணிச்சலாக வந்து இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு குரலை வந்து இது முன்வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு ஒரு அதாவது இது கேரளாவில் மட்டும் எடுத்தாங்கன்னா நீங்கள் சொன்னது மாதிரி அங்கே வந்து இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ கதாபாத்திரங்களாக கொண்டு தான் எக்கச்சக்கமான படங்கள் வருகிறது.
அதுதான் முக்கியமான விஷயங்கள.
ஏன்னா அவங்க கணிசமான அளவில் இருக்கிறாங்க. அந்த மார்க்கெட்டுக்கு அவங்க அந்த படத்தை எடுக்கிறது ஓகே. ஆனால் கேரளாவை தாண்டி வேறு மாநிலங்களில் வேறு நாடுகளில் வந்து அந்த படம் பார்க்கப்படணும், வியாபாரம் ஆகணும்னு சொன்னால் அவங்க வந்து இந்துத்துவாவுக்கு ஆதரவாக தான் எடுக்கணும் அப்படிங்கிற சூழல் தான் இன்றைக்கி இருக்குது.
போகுது. இருக்கு.
ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் வந்து ஒன்று எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
அதில் ஆக்சுவலாக என்னென்னா, இதில் இன்னொரு நாம் வருத்தப்படுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் இந்துத்துவத்துக்கு எதிராக, இந்து மத வெறியர்களுக்கு எதிராக வெளிப்படையாக ஒரு விஷயத்தை வைக்கிற அதே வேளையில் மைல்டாக எப்போதுமே தமிழர்கள் மீதான ஒரு இதை ஒன்று வச்சுக்கிட்டே இருக்குது.
முல்லைப்பெரியார் அணை அது வந்துக்கிட்டே இருக்கு.
முல்லைப்பெரியார் அணை குறித்து அது வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
அது தொடர்ச்சியாக அவங்க படங்களில் வந்து இந்த இணக்கத்தை உருவாக்கவே மாட்டேங்கிறாங்க. அது நூடாக வந்து ஒரு டேம் ஒடிஞ்சுன்னா ஒட்டுமொத்த கேரளாவுமே காலியாகிடும், அது என்ன ஒரு பாம்பு வச்சா போதுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டே இருக்காரு
நாலு பக்கம் கதவை திறந்து விட்டுக்கு அந்த கேரளாவை அழிச்சிருவோங்கிறார் அவர். யார் பஜ்ரங்கி பாய்.
அப்படிங்களா? இந்த இதை வந்து குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். பொதுவாக ஒட்டுமொத்தமாக கேரளா திரையுலகம் வந்து தமிழர்கள் மீதும் இந்த மாதிரியான பார்வை வைக்கிறது இருக்குல்ல.
இந்த தமிழர்கள் மீதான சித்தரிப்பு கூட கொஞ்சம் இப்போ மாறி இருக்கிறது.
ஆமாம்,
இல்லைன்னா தமிழர்கள் கருப்பாக இருப்பாங்க, அவங்க பாண்டின்னு சொல்கிறது அதெல்லாமே கூட கொஞ்சம் குறைஞ்சி இப்போ கொஞ்சம் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரியான படங்கள்லாம் மற்ற படங்கள்லாம் கூட அப்படி அவ்வளோ மோசமாக போகாத அளவுக்கான சித்தரிப்புகள் இப்போ கொஞ்சம் மட்டுப்பட்டிருக்கிறது.
பாண்டி அப்படிங்கிறதெல்லாம். ஆமாம், வருது.
ஆனால் இந்த முல்லை பெரியார் டேம் அவங்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு தேவையற்ற ஒரு அச்சம்.
இது பார்க்க முடியுது.
ஏன்னா சயின்டிஃபிக்காகவே அது நிரூபிக்கப்படவில்லை.
ஆமாம்,
அப்படியெல்லாம் ஒன்று வந்து கேரளாவை அழிக்கிற அளவுக்கு நாங்களும் விட்டு விட மாட்டோம் தமிழர்களாகிய நாங்களும்.
அதில் ரெண்டாவது ரெண்டு மாநிலங்களுக்குமான மிகப்பெரிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிற பண்பாட்டு கலாச்சார ரீதியான தொடர்பு இருக்குது, நிலவியல் அமைப்புலையும் தொடர்பு இருக்குது, எல்லா வகையிலையும் தொடர்பு இருக்குது. அந்த வகையில் இணக்கமான ஒரு சூழலை தொடர்ந்து தக்க வச்சுக்கிறது நல்லது.
நிச்சயமாக அது வந்து உண்மையிலே விமர்சனத்துக்குரிய ஒன்று தான்.
ஆமாம்,
ஆனால் இந்த விமர்சனத்தை தாண்டி வந்து இந்த படத்தை வந்து ஏன் வந்து பாராட்ட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம்னா நம்ம சொன்ன ஒரு விஷயம்தான். இதை தாண்டி இதில் வந்து லாஜிக்கலாக பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
இருக்கு.
திடீர்னு மோகன்லால் எங்கே வேண்டுமானாலும் வருகிறார், போகிறார், என்ன வேண்டுமானாலும் பண்ணுகிறாரு.
திடீர்னு சூடானில் இருக்காருன்றாங்க, திடீர்னு கேரளாக்குள்ள இருக்காருன்றாங்க.
ஆமாம், எனக்கு வருகிறார். அதுக்கிடையில் அங்கே அந்த லோக்கல் போலீஸு, அங்கே இருக்கிற மீடியா, அந்த கோவர்த்தன்கிற கேரக்டர் வரவர் அவர் வந்து அவர் ஒரு தனி உலகத்தில் என்னென்னமோ பண்ணுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கிறது.
ஆமாம்,
லாஜிக்கலாக பார்த்தோம்னு சொன்னால் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ மதவாத எதிர்ப்பு அப்படின்னு வந்தால் கூட கடைசியில் வந்து அவங்க வந்து காட்டக்கூடிய ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது அதுலேயுமே நமக்கு நிறைய சிக்கல் இருக்குது.
இருக்கு,
நம்ம ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டத்தின் மூலமாகத்தான் இதுக்கு தீர்வு காண முடியும். மக்களை வந்து திரட்டி ஒரு மதச்சார்பின்மை ஜனநாயகம் இதில் நம்பிக்கை கொண்டு தான் நம்ம வந்து பண்ண முடியுமே தவிர இது காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை.
போக முடியும்.
அது வந்து ஒரு தனிநபராக கடைசியில் மையப்படுத்தி போயிடுது.
அது அந்த ஹீரோயிசம். அது ஆக்சுவலாக ஹீரோயிசம் தான். நீங்கள் வந்து அவர் சொல்லுவார் டயலாக்லேயே வரும்னு நினைக்கிறேன்.
ம், ஆமாம் ஆமாம்,
மன்னிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய கடவுளாக இருக்கிறாங்கன்னா, பழி வாங்குறவங்க மனிதன் மிகப்பெரிய மனிதனாக இருப்பாங்க.
மனிதனாக இருக்கிறார்கள்.
அந்த அளவுக்கு போக வேண்டிய தேவையில்லை.
ஆமாம்,
நம்ம இந்திய ஜன
அது என்னென்னா திருப்பி வந்து ஒரு அது வந்து ஒரு வில்லன் ஹீரோ அவர் தான் பிரச்சனை, ஒரு தனிநபர் தான் பிரச்சனை, அதுக்கு பின்னாடி கூடிய அரசியலோ சித்தாந்தமோ அல்லைங்கிற மாதிரியான மனநிலைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அப்படிங்கிற மாத்திர
ஆனால் என்னென்னா இந்த கமர்ஷியல் படத்தை நம்ம அவ்வளோ தூரம் பண்ண முடியல.
பார்க்க வேண்டாம்.
அந்த படமே வந்து முழுக்க முழுக்க ஹீரோ வில்லன் படம் தான்.
ஆமாம்,
அதுக்கிடையில இப்படி ஒரு பாலிடிக்ஸை பேசியிருக்கிறாங்க, என்கிற வகையில் தான் இது வந்து உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு சினிமா அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
அதனால தான் உண்மையிலேயே Bjp-காரர்கள் மற்ற இந்துத்துவாதிகள் எல்லாமே அப்படி அலறுகிறார்கள், கதறுகிறார்கள். எவ்வளோ பணம் வந்திருக்கு. இப்போ கூட வந்து அந்த படத்தை உட்காந்து, சாபா படத்தை வந்து பார்லிமெண்ட்டில் உட்காந்து பார்க்குறேங்கிறாரு பிரதமர்.
பார்க்குறாங்க.
பிரதமர் பார்லிமெண்ட் விவாதங்களை கலந்து.
ஒரு படம் குஜராத் கலவரம் தொடர்பாக வெளிப்படையாக இப்படி ஒரு காட்சி அமைப்பு கொண்ட படம் வரல.
ஆமாம்
அதில் இன்னும் சொல்ல போனீங்கன்னா, அந்த படத்துக்கு அந்த படம் தொடங்குறது முன்னோட்ட காட்சிகளை சில ஸ்லைடு மாதிரிலாம் போவாங்க. அதில் வந்து கோத்ரா ரயில் எரிப்பு மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் டைட்டில் போடுறப்ப வரும்.
டைட்டில் போடுறப்ப
இந்த இந்த அந்த ஒரு ஒரு அந்த ஒரு 20 செகண்ட் 20 நிமிட காட்சி அமைப்புங்கிறது ரொம்ப முக்கியமான பலமான காட்சி அமைப்பு. அது இதுவரையிலையும் வெளிப்படையாக எந்த படத்துலையும் காட்டப்படலை. அது
சென்சார் போர்டில் அனைவரும் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து அதை வந்து அவர்களை தாண்டி வந்து தப்பித்து விட்டு வந்து விட்ட திரைக்கு குஜராத்னே போடல.
அதுதான். ஆமாம்,
இருந்தாலும் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே பதறுகிறது அப்படின்னா அவங்களுக்கு தெரிந்திருக்கிறது நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதுதான். அங்கே முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். அவங்க வந்து குற்ற உணர்ச்சியாலேயோ அல்லது இது நம்ம தான் பண்ணுங்கிறதுனாலயோ தவிக்கிறாங்கங்கிறதுனால அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
கேரளா அதுவும் என்னன்னா, அந்த கலவரத்தின் மூலம் எமர்ஜாய் வர்ற 2 பேர் வந்து அரசியல் மிக முக்கிய சக்தியாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லாம என்ன கடைசியில் வந்து நம்ம அடி வயித்துல கை வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கதற ஆரம்பித்து விட்டார்கள்.
அதுதான் முக்கியமான விஷயம். ஆமாம் ஆமாம்
அவர்கள் அவ்வப்போது ஹெலிகாப்டர் வந்துட்டு போவாங்க அப்படிங்கிறதுனால ஒருவேளை நீங்கள் படம் பார்க்கிற பொழுது இந்த காட்சிகள் கூட கட் செய்யப்படலாம்.
ஆமாம்.
திருப்பி ஓடிடியில் வர்றப்ப கூட திருப்பி வரலாம்.
இன்னொன்று படம் புரியுது, சப்டைட்டில் போடுறாங்க புரியுது, சில இடங்கள்ல இருக்கு
ஆமாம், தமிழ் டப்பு இங்கே இருக்கிறது. மலையாள படம் நமக்கு ஈஸியாக புரியும், அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது.
புரியும். ஆமாம்,
அது ஈவன் வேறு வேறு லாங்குவேஜெல்லாம் பேசுகிறாங்க. நீ விடாமுயற்சியிலே வந்து அஜர்பைஸ்கான் லாங்குவேஜெல்லாம் பேசுகிறாங்கிறப்ப அஜர்பைஸ்கானா அஜர்பைஜானா தெரில, நம்ம வந்து இது ஆமாம் யாரோ ஒருத்தர்.
பேசுகிறாங்க. அஜர்பைஜான்.
அதே மாதிரி வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தமிழ்லேயும் டப்பாகி வந்திருக்கிறது. வேறு மொழிகளில் பேசுகிறப்ப அதுக்கான சப்டைட்டிலுமே போடுகிறார்கள். அதுவுமே வந்து அதில் சில சில இலக்கண பிழைகள்லாம் இருக்கிறது.
ம் அதுதான்.
அதெல்லாம் ஒரு பக்கம். இது செக்குலரிசம் அப்படிங்கிறத மதவாதம்லாம் மொழிபெயர்த்திருக்கிறாங்க.
ஆமாம், வேறு ஏதாவது இன்னொரு மொழி நம்மளோட பேச அதான் அதான் பேசுகிறாங்க
ஆமாம், மதச்சார்பின்மைக்கு மதவாதம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் அந்த மாதிரியான சில அந்த மொழிபெயர்ப்பில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்.
இருக்கு
பட் படம் பார்க்குறப்ப நமக்கு அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது புரிகிறது.
அப்படிங்கிறது புரிஞ்சிருது.
இன்றைக்கி உண்மையிலேயே இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய அபாயமாக இருக்கக்கூடிய ஒன்றை ஒரு கமர்ஷியல் படத்தில் வந்து சித்தரிக்க முடியும், அதுவும் இத்தனை கோடி பட்ஜெட்டை போட்டு இவ்வளவு பணத்தை போட்டு ஒரு ரிஸ்க் எடுக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலேயே உண்மையிலேயே இந்த படத்தை வந்து தயாரித்து இயக்கிய பிருத்திவிராஜ் சுகுமாரன் மற்றும் அந்த மோகன்லால் இருவருக்குமே வந்து நாம் வந்து பாராட்டுகளையும் நம்முடைய நன்றிகளையுமே தெரிவித்துக் கொள்வோம்.
ஓகே, நிச்சயமா. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு விருப்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சூழலில் இது மாதிரியான படங்கள் தொடர்ச்சியாக வந்து துணிந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா வலதுசாரிகளோ அல்லது இந்த மாதிரி மதவாதத்தை துண்டாடக்கூடிய அவர்களோ தொடர்ச்சியாக கலவரம் செய்கிறது, இதுக்காகவே படம் எடுக்கிறதுன்னு இருக்குல்ல.
ஏன் பாலிவுட்டில் ஷாருக்கான், சல்மான்கான் எல்லாமே இஸ்லாமியர்கள் தான்.
ஆமாம்
ஆனால் அவங்க வந்து தேசபக்தி அப்படி அப்பப்போ தூண்டி விட்டுட்டு பாகிஸ்தான் எதிர்ப்பு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்
வேறு வழியில் அவங்களுக்கு ஒரு அடையாள சிக்கல்கள் இருக்கிறதுனால தென்னிந்தியாவில் தான் இப்படியான ஒரு படம் வர முடியுது.
இருக்கு. ஆனால்
உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயம். என்ன, தென்னிந்தியாவில் ராஜமௌலி வேறு மாதிரி படங்கள் எடுத்திருக்காரு. இருந்தாலும் கேரளாவில் வந்து அது ஒரு கமர்ஷியல் படம் எடுக்கிறப்ப அது வந்து ப்ரோ இந்துத்துவா போகாமல் அது ஒரு ஆன்டி இந்துத்துவா அப்படிங்கிற நிலைமையில இருந்து மக்களுக்கான அரசியல் ஒரு மசாலாவோட பேசியிருக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது.
இன்னும் சொல்லப்போனால் மக்களும் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
கேரளாவில் பெரிய ஹிட்டு, தாறுமாறு ஹிட்டு படம்.
கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பாருங்கள். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை விமர்சனங்களோட பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் வந்து Modern Tamilnadu யூடியூப் சேனலோட தொடர்பு கொள்ளுங்கள். முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.
நன்றி.